அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். வனத்தில் இயற்கையால் விளையும் இன்னல்களை போக்கி ராமனுக்கு இன்பத்தை கொடுப்பேன் என்று இலக்குவன் ராமனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டு. மலை மேலும் மடுமேலும் மரம் மேலும் கல் மேலும் அலையு வன வாழ்க்கையிலே அடையு வாழ்வு முள்ளாகும். நிலையதனை மாற்றி நல்ல நிலமாக்கி அல்லலும் கொல் கலையாத இயற்கை நெஞ்சம் களிக்கும் இன்பம் கொள்ளுவனே. இதுவே அந்த நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மலை மேலும் மடுமேலும் மரம் மேலும் கல் மேலும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாச வாழ்க்கையினை மேற்கொள்வதற்காக வனத்துக்கு தானும் ராமனுடனே உடன் செல்வதால் ராமனுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் உதவ முடியும் என்பதை இலக்குவன் ராமனிடம் எடுத்து கூறினான். அவ்வாறு கூறுகையிலே வனத்திலே நிறைந்து காணப்படும் மலைகளின் மேல் ஏறி கால்நடையாக பயணம் செய்வது மிகவும் இன்னலும் ஆபத்தும் மிக்கது. அத்தகைய பயணங்களால் சிரமத்தினை ராமன் எய்தாமல் மலை வழி பாதையை அவனுக்கு எளிதானதாக மாற்றுவேன் என்றும், மடு என்னும் சிறிய குட்டை போன்ற நீர்நிலைகளின் உள்ளும் நடந்து கடந்து செல்கையில் முதலை போன்ற விலங்குகளால் உயிருக்கு ஏற்படும் ஆபத்துகளிலும் மரம் மேல் ஏறி சென்று மரங்களை வெட்டி வழிப்பாதை அமைக்கவும், கற்களின் மேலே பயணம் செய்கையில் பாதம் வலிக்காமல் மரக்கட்டைகளாலான பாதணிகளை தயாரித்து கொடுக்கவும் தான் உதவி செய்வேன் என்றும், அலையு வன வாழ்க்கையிலே அடையு வாழ்வு முள்ளாகும். வனத்தினிலே அலைந்து திரியும் அந்த வாழ்க்கையே முள் போன்ற துன்பம் விளைவிக்கும் வாழ்க்கை என்பதால் அத்தகைய துன்பமயமான வன வாழ்க்கையை தான் மிகவும் எளிதான வாழ்க்கையாக மாற்றி ராமனுக்கு அளிப்பேன் என்றும், நிலையதனை மாற்றி நல்ல நிலமாக்கி அல்லலும் கொல், முள்ளான நிலத்தினிலே நடப்பது போன்ற துன்பமயமான வாழ்க்கையாகிய வனவாச வாழ்க்கையை மாற்றி நல்ல நிலத்தில் நடப்பது போன்ற இன்பமயமான வாழ்க்கையாக தான் அதனை மாற்றி அமைத்து வனவாழ்வில் ஏற்படும் துன்பம் யாவையும் நீக்குவேன் என்றும், அவ்வாறு துன்பம் யாவையும் நீக்க வைத்த பின்னே கலையாத இயற்கை நெஞ்சம் களிக்கும் இன்பம் கொள்ளுவனே. உலகில் வாழும் பல்வேறு உயிர்களை வாழ வைத்து அவற்றை தானே தனது நெஞ்சினுள்ளே வைத்து பராமரித்து வரும் நிலையிலும் கூட தனது அழகும் பொலிவும் கலைந்து போகாத தன்மை கொண்ட இயற்கையின் நெஞ்சமானது களிப்படைதல் என்னும் அளவற்ற மகிழ்ச்சியான நிலையினை அடைவது போல் தானும் ராமனுடனே இருந்து அவனது துன்பங்கள் யாவையும் நீங்க வைத்து அவனது மகிழ்ச்சியை கண்டு தானும் தன் உள்ளம் மகிழ்வேன் என்று இலக்குவன் ராமனிடம் கூறினான். இதுவே இந்த நானூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.